வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் கண்கள் இரண்டும் என்றும் உம்மை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டும் என்றும் உம்மை கண்டு பேசுமோ. படம் மன்னாதி மன்னன். பாடியவர் பி. சுசிலா. எழுத்து கண்ணதாசன். இயக்கம் எம். நடேசன். நடிகர்கள் எம்ஜிஆர், பத்மினி. இசை எம்.எஸ். விஸ்வநாதன் ராமமூர்த்தி. வெளிவந்த ஆண்டு 1960. கதையின் முன்னோட்டத்தை பார்க்கலாம். 1960ஆம் ஆண்டு வெளிவந்த மன்னாதி மன்னன் படப்பாடல் எம்ஜிஆர் சேரநாட்டு இளவரசனாகவும் பத்மினி நடன மங்கையாகவும் நடித்திருப்பார்கள். இருவரும் காதல் கொள்வார்கள். இதை தெரியாத எம்ஜிஆரின் தந்தை சோழ நாட்டு கரிகால் சோழனுக்கு பெண் கேட்டு தூது அனுப்புவார். ஆனால் கரிகால் சோழனோ எம்ஜிஆரின் தாய் தாழ்ந்த ஜாதியைச் சேர்ந்தவர் என்று கூறி பெண் கொடுக்க மறுத்து விடுவார். இதனால் கோபம் கொள்ளும் சேர நாட்டு இளவரசனான எம்ஜிஆர் சோழ நாட்டு இளவரசியை கடத்தி வர அந்நாட்டுக்கு செல்வார். போகும் வழியிலேயே அந்நாட்டு இளவரசியை காட்டெருமை தாக்க அவளை காப்பாற்றுவார் எம்ஜிஆர். அதன்பின் அங்கேயே தங்குவார். இதற்கிடையே எம்ஜிஆரின் காதலியான பத்மினியை ஒருவன் காதலிப்பதாக ஆசை காட்ட அவள் மறுத்து விடுவார். இதனால் கோபம் கொண்ட அவன் எம்ஜிஆரை கொல்ல வேண்டும் என்று படையொன்றை அனுப்புவான். இதை தடுக்க அவனின் விருப்பப்படி அவன் முன்னால் பத்மினி நடனமாடுவார். இப்படி செல்கிறது கதை. இறுதியில் காதலியை கைப்பிடித்தாரா அல்லது கரிகால் சோழனின் புதவியை கைப்பிடித்தாரா என்பதுதான் கதை. பாடல்கள் இனிமை. கண்ணதாசனின் கவிதை வரிகள் அற்புதம். பிரிந்து சென்றுவிட்ட காதலியை நினைத்து பத்மினி பாடும் பாடலாக அருமையான பாடல், அருமையான இசை, கவிதை வரிகள் அருமை. பாடலை நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். கண்கள் இரண்டும் என்றும் உம்மை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ. கண்கள் இரண்டும் என்றும் உம்மை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ. நம்முடைய கண்கள் மீண்டும் ஒன்று சேருமோ, காலம் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ.
பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன், சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானேன், சேதி சொல்லு யாரும் தூது செல்ல காணேன். பச்சை கிளியாய் இருந்திருந்தால் பறந்து சென்று உன்னை தேடுவேன், பாடி வரும் தென்றலை தேராக பயன்படுத்தி உன்னை தேடி ஓடி வருவேன், சென்ற இடம் காணேன் நீ எங்கு சென்றாய் என்று அறியேன், சிந்தை வாடலானேன் என் மனம் வாடுகிறது, சேதி சொல்லும் யாரும் தூது செல்ல காணேன், எனக்கு செய்தி சொல்கின்ற யாரும் தூது செல்ல மறுக்கிறார்கள், நின்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே, கணையாழி இங்கே மணவாளன் அங்கே காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே. நின்ற இடம் யாவும் எனக்கு நிழல் போல தோன்றுகிறது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது, உன்னுடைய கணையாழி இங்கே என்னுடைய மணவாளன் எங்கே, காணாமல் நானும் எப்படி உயிர் வாழ்வது. கண்கள் இரண்டும் என்றும் உம்மை கண்டு பேசுதே, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ. இந்த அருமையான இனிமையான பாடலை நானும் சிறு வயதில் முதல் கேட்டு மகிழ்ந்து வருகிறேன். நீங்களும் கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.